கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, கர்த்தருடைய கண்களில் நமக்கு கிருபை கிடைக்க வேண்டும். யாத்திராகமம் 33வது அதிகாரம் 17வது வசனம் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்றாங்க, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார். எவ்வளோ அழகான மறு உத்தரவு, எவ்வளோ அழகான பதில் பாருங்க என் கர்த்தர்கிட்ட இருந்து. நீ என்ன சொல்றியோ அதன்படியே நான் செய்கிறேன், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது. ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்கன்னா, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். இந்த ஜெபத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் கேட்கணும், செய்யணும். என்னன்னா, கர்த்தாவே உம்முடைய கண்கள் எங்களுக்கு கிருபை கிடைக்கணும், உம்முடைய கண்களில் எங்களுக்கு கிருபை கிடைக்கணும்ன்ட்டு நம்ம ஜெபிக்க அந்த வார்த்தையை சொல்லி நம்ம அநேக நேரம் ஜெபிக்கிறது கிடையாது. நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அவங்க ஜல பிரளயத்திலிருந்து அவங்க என்ன பண்ணாங்க, தப்புவிக்கப்பட்டாங்க. கர்த்தர் மோசேயோட பேசுறாரு. அப்போ கர்த்தருடைய கண்கள் யாருக்கெல்லாம் கிருபை கிடைத்ததோ கர்த்தர் அவங்கள பாதுகாத்தார், அவங்களே வழி நடத்தினார். அதே போலதான் இன்னைக்கு நம்ம இதே ஜெபத்தை சொல்லணும், கர்த்தாவே உம்முடைய கண்ணில் எங்களுக்கு கிருபை கிடைக்கட்டும் பான்ட்டு. அப்போ கர்த்தர் நமக்கு என்ன சொல்லுவார்? இதான் சொல்லுவார், என் கண்ணில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். மற்றவங்களுக்கு நம்மளை பற்றி தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது, ஆனால் கர்த்தருக்கு நம்மளை நல்லா தெரியும். அதனால நம்ம உள்ளமும் சுத்தமாக இருக்கணும், நம்ம வாழ்க்கையும் சுத்தமாக இருக்கணும். அதனால கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைக்க ஜெபிப்போம். கர்த்தருடைய கிருபை பெற்று வாழ்வோம். இதுவே இன்றைய நற்செய்தி. பதிவுலாகட்டும்.